கவுன்சிலர் இருக்கிறோம், அந்த மாதிரி கிடையாது. எங்க அடிப்படை வசதி கம்மியாகுது, எந்த வார்டு அது திமுக வார்டோ ஏடிஎம்கே, அதே ஏடிஎம்கே வார்டு அடிப்படை வசதி கம்மியாக இருந்ததுன்னா மேலேருந்து நம்ம அமைச்சர் முதலமைச்சர் என்ன ஆணிட்டுக்கிறாருன்னா முதல்ல அங்கதான் செய்யணும். கட்சி பேதம், அதுதான் மக்களாட்சின்னு சொல்றது. அந்த மாதிரி ஒரு நல்லாட்சி. அது இல்லாத கலைஞர் பற்றி சொன்னீங்களே போலாம். கலைஞர் போல் ஒரு மகத்தான தலைவர் உண்மை யாரும் போல எந்த கலைஞர் போட்ட திட்டங்கள் தான் அந்த மிஞ்சுற அளவுக்கு நமது முதலமைச்சர் அவர்கள் செஞ்சு கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இன்னைக்கு நிஜமாக இந்த கலைஞர் சிலை திறந்த நிகழ்ச்சியில நான் கலந்து பெருமடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இது எனக்கு ஒரு வாய்ப்பு மாதிரி நான் தருகிறேன். அதனால மேலும் மேலும் ஒன்னே ஒன்று நீங்க சிந்திக்கணும். பொதுவாக இந்த தேர்தலில் சொல்லும் போது பொதுவாக மக்களுக்கு கலைஞர் ஆகட்டும் நம்ம தளபதி அவர்கள் வந்த உடனே கல்விக்கு சுகாதாரத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறார். எதுக்கு கல்விக்கு முக்கியத்துவம்? ஓரளவுக்கு ஒரு மனிதனுக்கு சிந்திக்கிற சக்தி வேணும், நல்லது கெட்டது தெரியணும். பேசுறோம் என்னன்னா பேசுவோம், ஆனா அவன் சொல்றது நல்லதா இல்லையா சிந்திக்கணும். நம்ம அந்த சிந்திக்கிற சக்தி வேணுன்றதுக்கு தான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். நிறைய நீ கல்விக்காக நம்ம தளபதி அவர்கள நம்ம தலைவரோட இது எவ்வளவு பண்ணாரு. காரணம் என்ன? ஒரு அரசுன்னா யாருது? அந்த அரசு மக்கள் அரசு. நம்ம வரி பணம் தான் இங்க இருக்கு. கலைஞர் அவருக்கு எப்போ ஆட்சி வந்தாலும் மக்கள் வரி பணத்தை வீணாக்க மாட்டார். திட்டங்கள் அறிவிச்சு நிறைவேற்றி காட்டுவார். அதுதான் கலைஞர் ஆட்சி, திமுக ஆட்சி. அதே போல்தான் நம்ம தளபதி அவர்கள் தான் மக்கள் வரி பணத்தை வீணாக்க மாட்டாங்க. உதாரணம், நமது பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் பேக் கொடுப்போம்ல, கவர்மெண்ட் மூலியமா கொடுக்குறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க கொடுத்து வச்சுருந்தா ஒரு மிச்சம் இருந்த கொஞ்சம் பேக்குங்க, அது நிறைய நிறைய மிச்சம் இருந்தது. அது அடுத்த வருஷம் கொடுக்கறதுக்கு ஆட்சி போச்சு, திமுக ஆட்சி வந்தது. தளபதி ஆட்சி பொறுப்பேற்றார், அவர் அமைச்சரானார். அவர் நேராக முதலமைச்சர்கிட்ட போய் கேட்கிறார். யாரு? நம்ம தளபதி கிட்ட, இவ்வளவு பேக் மிச்சமா இருக்கு, இது எப்படி என்னன்னு கேட்கிறார். இல்லை, அதுல அந்த முதலமைச்சர் போட்டோ இருக்குது, அந்த அம்மா போட்டோ இருக்குது, இது எப்படி நம்ம கொடுக்குறதுன்னு கேட்கிறார். தளபதி கேட்கிறார் முதலமைச்சர் அவர் திருப்பி, இது என்ன வேல்யூ இருக்கும்னு கேட்டார். அவர் சொன்னார் 15லேருந்து 20 கோடி இருக்குன்னார். அதுக்கு முதலமைச்சர் என்ன பதில் தெரியுமா?
அது உன் பணமாடா என் பணம், ரெண்டு பேரும் பணங்கள், மக்கள் கட்டுற வரி பணம் அது. அந்த பணம் வீணாக்கூடாது, அப்படியே கொடு பரவாயில்லை, போட்ட இருந்தா என்ன இல்லை கட்டுன்னு. அதுக்கு தான் நீங்க எந்த ஆட்சி ஒரு இன்னைக்கு 10 வருஷமா வீணா போச்சுன்னா காரணம் என்ன? நம்ம சிந்திக்காத வாக்களித்தினால்தான். சிந்திங்க, நல்லது கெட்டது. இன்னைக்கு மகளிருக்கு உலகமே பாராட்டுற அளவுக்கு, எங்கேயுமே எந்த மாவட்டத்து எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மகத்தான திட்டம். கல்வி கூட அதே மாதிரி நிறைய சொன்ன டைம் இல்லை, நான் ஒன்னொன்னா சொல்லுவேன் நான். அதனால தயவு செய்து அது இன்னைக்கு நமது மகத்தான தலைவர் 13 வாட்டி போட்டி போட்டு சட்டமன்றத்தை வெற்றி பெற்ற மகத்தான தலைவர் யாருன்னா கலைஞர் தான். அவர் சிலை திறக்கிற நாள் நல்ல நாள் இன்னைக்கு. இந்த திருவள்ளூர் மாவட்டம் மட்டும் இல்ல, தமிழ்நாடவே சிந்திச்சு முன்னோட்டு வர முடியாது. இப்ப பண்ற இன்னைக்கு மக்களுக்காக பண்ற திட்டங்கள் எந்த துறை எடுத்துக்கினாலும் அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்களுக்கு திட்டங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்.